அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள உங்க பிரச்சனைகள் எதுவானாலும் சரி சகல விதமான பிரச்சனைகளும் தீர இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில நிகழும் உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்தே தீரும் ஏற்கனவே நம்ம என்னென்ன மாதிரியான பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போகணுங்கிறத கொடுத்திருப்போம் ஆனா இந்த வீடியோ எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி உங்க சகல பிரச்சனைகளும் நிச்சயம் தீரும் இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய மகர ராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அவங்க பிரச்சனைகள் தீர்ந்ததை கண் கூடா பார்த்திருக்காங்க அவங்க அனுபவ பூர்வமா உணர்ந்து சொன்ன விஷயம் இது அது எந்த கோவில் எந்த நாள்ல போனோங்கிறத பத்திலாம் இந்த பதிவில் நாம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கலாம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பார்க்க முயற்சி செய்ங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களும் உங்க மனசுல யாருக்காக வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு வயது வரைக்கும் மனசுல சந்தோஷமா கட்டி பறந்து மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும் குறிப்பா நாப்பது வயசு மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டு பக்கமும் பிரச்சனையா இருக்கும் குறிப்பா பெண்களா இருந்தா தாய் வீட்டுலயும் பிரச்சனை இருக்கும் குழந்தைகள் வகையிலையும் பிரச்சனை இருக்கும் கணவன் வகையிலையும் பிரச்சனை இருக்கும் என்ன ரீசன்னா தெரியாதனமா ஒருவேளை மிதுனம் கடகம் சிம்மம் இந்த மூன்று ராசியில யாரையாவது நீங்க கல்யாணம் பண்ணிருந்தீங்கன்னா மேக்சிமம் நீங்க சந்தோஷமா இருக்க வாய்ப்பே இல்லை இன்னைக்குன்னு இல்லை கடந்த பதினைந்து ஆண்டுகளாவே அவங்களுக்கு பெருசா சந்தோஷம் இருந்திருக்காது அவ்வளவு ஒரு மனவேதனைய ஒவ்வொரு நாற்பது வயசு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களும் அதிகமா அனுபவிச்சிருப்பாங்க பதினைந்து வயதுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு படிப்பு திருமணம் வேலை வாய்ப்பு இது மூணுமே முக்கியம் நல்ல மதிப்பெண் நிறைய பேருக்கு மகர ராசி அன்பர்களுக்கு கிடைச்சிருக்காது நல்ல படிப்பு இடம் இருந்திருக்காது நல்ல இருந்திருக்காது அதே நேரத்துல நல்ல சம்பளங்கிறது இருந்திருக்காது இந்த நல்ல வேலை வாய்ப்பு நல்ல படிப்பு இருந்தும் ஒரு மன அழுத்தம் இருந்தா எப்படி இருக்கும் மன அழுத்தம் இல்லாத மகர ராசி அன்பர்கள் மேக்சிமம் இருக்கவே வாய்ப்பு நல்ல ஃபெமிலியரா இருக்காங்கன்னா ஒரு ஸ்கூல் டாப்பர் காலேஜ் டாப்பர் வேலையிலுமே நல்ல நியாயமான நபர் ஒரு பேங்க்ல அருமையான வல்லுநர் அப்படிங்கிற மாதிரி நிறைய பர்சன்ஸ் இருப்பாங்க இன்னும் சொல்லணும்னா மகர ராசி அன்பர்கள் நிறைய பேர் மருத்துவத்துறையில இருப்பாங்க இருக்க மகர ராசி அன்பர்களை கூட செக் பண்ணி பாருங்க நிறைய டிப்ஸ் சொல்லுவாங்க மருத்துவம் சம்பந்தப்பட்ட டிப்ஸ் நிறைய சொல்லுவாங்க ஹெல்ப்னா ஓடி வந்து செய்வாங்க அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை உடனடியா பகிர்ந்துப்பாங்க மேக்சிமம் எனக்கு எதுவும் தெரியாது என்கிட்ட கேட்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க அவ்வளோ நல்லவங்களா இருப்பாங்க பதினைந்து வயதுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பு திருமணம் இதுதான் மேக்சிமம் ப்ராப்ளம் அடுத்து முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இவங்களுக்கு குடும்பம்ங்கிறது பெரிய போராட்டம் சவாலா இருக்கும் ஒவ்வொரு நாளையும் சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும் நாயிடும் அவ்வளவு விதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க நல்ல வேலையில என் காசு பணம் இவங்க வெளிநாட்டுலயே இருந்தா கூட வீட்டுல மரியாதை கொடுத்தா கூட அசிங்கங்கள் அவமானங்கள் மனசளவுல தாங்கிக்கிட்டு வாழக்கூடியவங்களா இருப்பாங்க அதுவும் இவங்களுடைய ஒவ்வொரு நாளும் பெரிய யுகம் மாதிரி இருக்கும் கேலண்டர்ல டெய்லி ராசி பலனை பார்த்து ஓஞ்சு போயிருப்பாங்க அந்த அளவுக்கு பல வருத்தங்கள் வேதனைகள் இந்த முதல் நாற்பத்தி ஐந்து வயதுல இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களுக்கு அதிகம் இருக்கும் இன்னும் ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா சொல்லணும்னா என்னைக்காவது இந்த விஷயம் மாறிடாதா என்னைக்காவது நமக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிராதா இந்த பிரச்சனைகள் மாறிடாதா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட இருப்பீங்க இல்லையா ஒரே ஒரு நாள் இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு தீபாவளி கொண்டாடின மாதிரி இருக்கும் அவ்வளவு ஒரு பெரிய வருத்தத்துல அவ்வளவு மன சிக்கல்ல அதிகம் இருப்பாங்க கடன் வாங்குறது கடனை திருப்பி அடைக்கிறது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வீட்டில் அதிகம் சுமக்கும் நபர் யாருன்னா மகர ராசி அன்பர்கள் தான் இவங்க தலையில தான் மேக்சிமம் எல்லாத்தையும் கட்டிட்டு போயிடுவாங்க ஒரு வீட்ல ஃபங்க்ஷன் இருந்தாலும் சரி உங்களை அதிகம் கூப்பிடுவாங்க எதுக்குன்னா வேலை செய்யறதுக்கு இல்ல அந்த பணத்தை இவங்க தலையில கட்டுறதுக்கு இல்லையா ஒரே காரணமா தான் இருக்கும் இவங்களை வச்சு ஏதாவது ஒரு விஷயம் ஆதாயம் அடையக்கூடிய விஷயமா இருக்கும் அதுக்காக தான் மேக்சிமம் உங்களை கூப்பிடுவாங்க மகர ராசி அன்பர்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க நீங்க வேலைக்கு போனீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு உங்களை சுற்றி நிறைய பேர் செயல்பட்டுட்டே இருப்பாங்க அது உடன் பிறந்தவர்களா இருந்தாலும் சரி நண்பர்களா இருந்தாலும் சரி பணியிடத்தில இருந்தாலும் சரி எல்லாருமே இவங்களை எவ்வளவு அந்த அளவுக்கு தங்கத்தை தூரம் கடைசியில தங்கமா தான் இருக்கும் திரும்பவும் சொல்றேன் அன்பு காட்டிதான் மகர ராசி அன்பர்கள் அதிகம் ஏமாறுவாங்க இது முப்பது வயதிலிருந்து இருந்து வயது இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்த நாற்பத்தி வயது முதல் எழுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய மகர மகராசி அன்பர்களுக்கு மறக்க முடியாத ஒரு சூழல் நிறைய கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு இவங்க மேல வந்திருப்பாங்க ஒரு காதல் தோல்வி இருந்திருக்கும் ஒரு புடிச்ச லைஃப விட்டுருப்பாங்க நல்ல பணம் சம்பாதிச்ச நேரத்துல தான் தனிப்பட்ட விதத்துல சந்தோஷப்படாம எடுத்துட்டு போய் சீட்டு கட்டுறது அந்த சீட்டு கட்டுறதுல ஏமாறுறது அடுத்தவங்க பேச்ச கேட்டு பணத்தை எங்கேயாவது போடுறது வட்டி கட்டுறது ஏதோ ஒரு விஷயம் மேக்சிமம் வாரத்துல கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் தூங்காம கூட இருந்திருப்பாங்க அந்த மாதிரி நிறைய கஷ்டப்பட்ட மகர ராசி அன்பர்கள் இந்த முக்கியமான தருணத்துல நிம்மதியா இருந்தாங்களான்னா அதுவும் கிடையாது ரிட்டையர்மென்ட் டைம்ல கூட மேலதிகாரிகளா இருக்கட்டும் இல்ல தன்னை விட வயதுல சின்ன அதிகாரிகள் கூட தனக்கு மேலிடத்துல இருந்து நம்மளை கஷ்டப்படுத்துறதா இருக்கட்டும் போலீஸ் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட சொல்ல முடியாத சில பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கும் மெயினாக அரசியலில் இருக்கவங்களுக்கு ஆளுமை திறன் வேற யாரோ உங்க மேல ஆளுமை திறன் அதிகம் காட்டுறாங்க பாருங்க அந்த வருத்தமா இருக்கட்டும் ரொம்ப ரொம்ப அதிகம் எந்த இடத்துல உங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும்ங்கிறது தெரியாமலே உங்க லைஃப் போயிட்டுருக்கும் நம்ம நல்ல ஒரு முக்கியமான இடத்துல ஒரு இசையமைப்பாளரா கூட இருப்போம் இல்ல பெரிய பிரபலமா இருக்கும் அப்படின்னா கூட அதுலயும் உங்களுக்கு குடும்பம் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க உங்களை நீங்க உங்களை பத்தி சிந்திக்கவே முடியாது குடும்பத்தை பத்தியே சிந்திக்கிற மாதிரி இருக்கும் ஒரு சைடு நல்ல பினான்ஸ் இருந்தா குடும்பம் சரி இருக்காது ஒரு சைடு குடும்பம் சூப்பரா லெவல் உங்களுக்கு லோவா இருக்கும் இது ரெண்டும் சரியா இருந்தா ஒரு சில நேரங்கள்ல உடல் ஒத்துழைக்காது இது மூன்றும் மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை கொடுக்கும் குடும்பம் இல்ல உடல்நல தொந்தரவு இல்ல பினான்ஸ் இது மூன்றிலும் ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கும் நம்ம பசங்களை பெத்து கூட நிம்மதியா இருக்க முடியாது அவங்களுக்காக ஒவ்வொரு விஷயத்திலையும் அவங்களை நம்ம பார்த்து பார்த்து செதுக்கிக்கிட்டே இருக்கணும் இதுதான் உலக நியதி ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் இப்படிதான் லைஃப் போயிட்டு இருக்கு சரி இதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்காதா இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடைக்காதா இவ்வளவு சிரமப்பட்டுட்டு இருக்கேனே இதுக்கு என்னதான் பண்றதுன்னு கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் ஒரே ஒரு கோவில் ஒரே ஒரு தரிசனம் உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு சிலருக்கு குழந்தை பிறக்காம இருந்திருக்கலாம் ஒரு சிலருக்கு திருமணமே ஆகாம இருந்திருக்கலாம் சிலருக்கு வீடு அவங்க பேர்லயே இல்லாம இருக்கலாம் சொத்து சார்ந்த பிரச்சனை அவ்வளவு இருக்கலாம் ஏன் பெற்ற தாயோ கட்டிய மனைவியோ கணவனோ பிள்ளைகளோ நமக்கு அசிங்கப்படுத்தி நம்மள வீட்டை விட்டு கூட வெளியில அனுப்பி இருக்கலாம் இல்ல நம்ம கூடவே இருந்தவங்க கூட நண்பர்களா இருக்கட்டும் உடன் பிறந்தவர்களா இருக்கட்டும் நம்மள இருக்கலாம் முதுகலை குத்தி இருக்கலாம் இது எல்லாத்துக்குமே இந்த கோவிலுக்கு போயிட்டு பரிகாரம் பண்ணிட்டு வாங்க அது என்ன கோவில்னா பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் கோவில் இந்த பிள்ளையார்பட்டியில் இருக்கும் கற்பக விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வந்த நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் அவங்க வாழ்க்கையில நிகழ்ந்திருக்கு இந்த கோவிலுக்கு ஒரே ஒரு முறை மகர ராசி போயிட்டு வாங்க ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை பெரிய சேஞ்ச் உங்க வாழ்க்கையில நிச்சயம் நடக்கும் இரண்டாவது கோவில் சிதம்பரம் நடராஜர் கோவில் சிதம்பரம் நடராஜர் கோவில் மகர ராசிக்கான ஸ்தலம்னே சொல்லலாம் இந்த கோவிலில் பதினேழு இடங்கள்ல மகர ராசி ராசிக்கான ஸ்தலம்னே எழுதப்பட்டிருக்கு இந்த கோவிலுக்கு சென்று வரக்கூடிய எல்லா மகரராசி ராசி அன்பர்களுக்கும் அவ்வளவு நன்மைகள் நிகழ்ந்திருக்கு அதனால மகர ராசி அன்பர்கள் சிரமப்படுறீங்க கஷ்டப்படுறீங்கன்னா அவசியம் இந்த ரெண்டு கோவிலுக்கு போயிட்டு வாங்க அவ்வளவு பெரிய மாற்றம் நிகழ்ந்தே தீரும் அதுவும் நீங்க பிள்ளையார் பட்டிக்கு போறீங்கன்னா அந்த பிள்ளையார் பட்டிக்கு உங்க ஜென்ம நட்சத்திரம் வரும் தினத்துல போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது அவசியம் போயிட்டு வந்து என்ன மாதிரியான மாற்றம் உங்க வாழ்க்கையில நிகழ்ந்ததுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க அடுத்தவங்களுக்கும் உபயோகப்படும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை